அது இடத்துல ஆக்சிடென்ட் ஆகும். கனடாவில் வந்தாலும் ஆக்சிடென்ட் நம்ம நிறைய பேர் வந்தேன்.
அதுவும் தான் மற்றது. இன்னும் ஒரு ஒரு அரை மணி தேலம் மாதிரி காணும் போல. இதான் நாங்கள் தங்க போகிற கூட என்ன.
நாலு மணிக்கு வந்துட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
அதாவது இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியெல்லாம் இன்றைய எடுத்து நிற்கிறோம். சரியாக டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முக்கால் ஆச்சு. இது வந்து எங்கள் சொந்தக்காரன் வந்து கால் பண்ணி கொண்டே இருந்தோம். ரூபன் டக்கண்டுவா எல்லோரும் வெளுக்கற்ற பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் இன்றையிலிருந்து எங்கள்கிட்ட பயணத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன உண்மைக்குமே ஒரு நாலஞ்சு நாள் மாதிரி ராத்திரி நான் அவையோட காய்ச்சினா ஒரு நாலஞ்சு நாள் மாதிரி என்றாலும் ரூபா நாங்கள் நிற்க வேண்டி வருமென்ற மாதிரி அவையே சொல்லியிருந்தேன். அப்போ நாங்கள் வெளுக்கட்டம். அப்போ அம்மாவுக்கு கேட்போம், அம்மா இந்த ஃபீல் அப்படி இருக்குன்ற மாதிரி ஒரே சிரிப்பு தானே, அம்மாவுக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே. அப்போ
இப்போ தனியாக போகிறத விட உறவுகளோட போகிறபடியாக எனக்கு இப்போ உங்களை விட்டு இப்போ அஞ்சாறு நாள் இருக்கிறது கொஞ்சம் கவலை தான்.
ம் ம்
சொந்தக்காரோட போகிறபடியாக எனக்கு அவ்வளோ பெருசாக கவலையாக தெரியல.
ஒரு பிரச்ச கவலை என்று இல்லை. ஆனால் அப்படி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஆள ஒன்றுமே என்ன. ஆனால் அம்மாவுக்கு தான் தெரியும் தானே அந்த அது அந்த பழக்கம் மட்டும் இல்லை. அப்போ
ஏனுங்க நீங்கள் இப்போ இது அப்படி இப்போ ஒரு வெளிநாட்டு உறவுகளுக்கு போனால் ஐயோ கன நாள் வராமல் இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு நாள் சொந்த உறவுகளோட நான் போகிறேங்க.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா காலம் வெள்ளனே அம்மா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா ஒழும்பேக்கு அஞ்சரை பேரும் இடியப்பம் எல்லாம் அவிச்சு வச்சு நார்மலாக சாப்பாடு தந்து போட்டு. ஆனால் சாப்பிட்டது வந்து மூன்றே மூன்று இடியப்பம் தான் நான் நார்மலாக சாப்பிட்டது. எந்த தூர பயணம் தானே, அளவுக்கு மிஞ்சி சாப்பிடவும் கூடாது. ஆனால் அளவாக சாப்பிட்டா எங்கள் உடம்புக்கு நல்ல மண்டபடியாக நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். சரி, ஓகே. எனவே எங்களோட உறவுகள் நேற்று நேற்றைய தினம் கூட வீடியோக்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொமெண்ட்ஸ் சொல்ல ஒரு சில கொமெண்ட்ஸ் சொல்லும் வந்து நல்ல மாதிரி எல்லாம் நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உண்மையில் thank you so much எல்லா உறவுகளும்.
நான்
இதே மாதிரியே நீங்கள் கடைசி மட்டும் எங்களுக்கு சப்போர்ட்டை நீங்கள் தாங்கன்னு.
மூன்று நாள் நாலு நாள் வீடியோ போடையில் ஆனால் நிறைய சப்போர்ட்டாக நேற்று பார்த்துருக்கிறேன். சந்தோஷமாக இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி பார்த்த உறவுகளுக்கு.
புதுசாக வார நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே டைம் ஆச்சுது. நான் இப்போ நேரம் இதில் கேட்ச் நிற்கல. ஆமாம், thank you அம்மா. ஆ சரியா, சரி, ஓகே, போயிட்டு வரோம். இப்படி நாங்கள் நேற்று சொன்னால் தானே இந்த காரில் மெழுக்கடை போகிறோம் பேக்கனர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? ஓகேயா?
டைம் ஆச்சு. இது அப்படி வழுக்கிட்டா சரி.
சா
எங்கே போகிறோம்?
இப்போ நாங்கள் ரிங்கோப்பு நோக்கி போகிறோம்.
நீங்கள் இடம் பார்க்கவா?
ம் குறப்பத்தனா வீதி தா தாண்டி இப்போ அடுத்த இடம் ரிங்கோ போய் கொண்டிருக்கிறோமே.
நம்மளாக பார்த்தீங்கன்னா நாங்களும் நிறைய இடங்களாக கிடக்கு.
போ போய் கொண்டே இருக்கு. நிறைய இடமா கிடக்கு.
பார்த்தீங்கன்னா முன் நின்றுள்ள சொல்லியிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அவங்கள சொந்தக்காரர் பார்த்திருப்பியல். இவங்களோட தான் நாங்கள் பயணிக்கிறோம் பயணிக்கிறோம். ஒரு இடங்களாக அப்படியே நார்மலாக சுற்றி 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 காட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கிறோம்.
ஒவ்வொரு இடங்களை பார்ப்போம். ம்
அப்படியாக என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா காரில் நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வேண்டினாங்கள். அது அந்த சார பாம்பு மாதிரி ஆடிக்கொண்டு இருக்குது.
அது அது சரிஞ்சோண்டாக்க என்ன
ஓ அது சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு என்ன செய்கிற சமாளித்து நார்மலாக பார்க்குறீங்க, சமாளித்து பாருங்க வீடியோவில்.
இடக்கிற லைட்டாக ஒரு ஆட்டம் இருக்கு.
ஆட்டோ மாடு சில நேரங்களில் மூக்கு மட்டும் தெரியுது, கண்ணு ரெண்டையும் காணையில். சமாளித்து பாருங்க. என்ன
ஆ ஆனால் இப்போ இன்றைக்கு இந்த நாள் வெயில் இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
காருக்கா பெருசாக வெயில் தெரியல. ஆனால் வெளியில் வெளியிலையும்
இல்லை வெளியில் இறங்க இந்த வெயில் அண்டு இல்லை, ஓரளவு மப்பு கிழமையிட்டா இருக்கு.
நல்ல இடங்கள் அப்படி போகலாம் கிடக்கு. எனக்கு கண்ட வெயில் ரெண்டு பெருசாக தெரியல, நல்லா கிடக்கு.
ஓ வெயிலுக்கு தெரியும் வேணாம்,
ரெண்டு
வெளியிட்ட போட்டால் சரியாக்கல.
ஓ பெல்ட்டு தான் கண்டிப்பாக வேணும்.
ஆ
சேஃப்டிக்கு வந்து பெல்ட் கண்டிப்பாக போடத்தானே வேணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் காய்ச்சி காய்ச்சி கொண்டு இருக்கிறோம் கேப்பில் அங்கால பின்னிக்கு இருக்கிறாங்க எல்லாம் நித்திரையாக போயிட்டாங்க.
ஓ பின்னுக்கு இருக்காங்கன்னு தெரியா போயிடணும். ஒரு
என்ன விடிய வெள்ளனா வேலைக்கல்லோ நித்திரா ஒழும்பின.
ஒரு என்ஜாய் பண்ணுற குணத்தை காண இதாக
இல்லை என்ஜாய் பண்ணத்தான் வேணும் அவையல். கொஞ்சம் விடிய காலத்தால் எழும்பின விடியா கொஞ்சம்
வேலை கிளம்பியாச்சு. நான் நாலு ஐம்பது கோழி போட்டேன்.
ஆ ஓ நான் நான் ப்ரோ பார்த்தேன் இந்த வேலை கொழுப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் படுத்தது.
திரும்ப படுத்துட்டேன் உலக என்ன ஸோ அரை மணி பார்த்துட்டியே.
அப்போ படுத்தது எனக்கு இப்போ எல்லாம் ஓகே. நித்திர தூக்கம் மட்டும் சொல்லி ஒன்றும் இல்லை.
நித்திர தூக்கம் வராது. இப்போ வானம் ஓடிக்கொண்டு நித்திர தூக்கம் வராது என்ன
மற்றது நார்மலாக நாங்களும் இந்த சாப்பிட்டதும் இந்த சமீப அடையக்கூடிய மாதிரி சாப்பாடு தானே சாப்பிட்டு
சேம். ஓ லைட்டாக என்ன இது என்ன சாப்பிட இடியப்பம் என்ன
இடியப்பமும் ஒரு வடையும் சாப்பிட்டது அது காணும்.
பத் பத்து இடியப்பம் ஒரு வடையும் தான் சாப்பிட்டேன்.
நார்மலாக கொஞ்சம் தான் சாப்பிட்டது. அது மட்டும் பசிகண்டு இல்லை. அப்புறம் உங்கள்கிட்ட வீட்டை இந்த ஜம்பு இது கொண்டு வந்தீங்களப்பா ஜம்புக்கே அதுவும் சாப்பிட்டு கொண்டான வந்தது.
ஜம்புக்காயோ இப்போ சாப்பிட்டு இருக்கிற விட இருக்கிற வழியால் போகிற மாதிரி கிட கூட்டேனும்.
ம் பார்த்தீங்கன்னா பின்னால் இருக்கிறார்கள். அதை சீட்டை வந்து கட்டி பிடிச்சோன்னா நித்திர கொள்ளிடும்.
ம்
ஏன்னா விழுந்துரும் விழுந்து.
போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்லா இருக்கு இந்த பயணம் வந்து நல்லபடியாக அமைஞ்சு கொண்டு இருக்குது.
நோமல்.
ஏன்னா நேற்று போட்டிருந்த வீடியோலாம் போகிறேன் பயணம் நல்லபடியாக.
ஓ ஓ நேற்றே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். நாங்கள் இன்றையிலேருந்து ஒரு குறைஞ்ச ஒரு கொஞ்ச நாளைக்கு என்று சொன்னாலும் நின்று தான் வருவோம் என்று சொல்லியிருந்தேன்னா, அதே மாதிரி இன்றைய வழுக்கிட்டம் அப்படியே போக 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 தெரியும் என்ன மாதிரி என்னன்னு.
ஓ
அவள் கடையில் யார்
கடையில் போட்டு
இன்றைய கடை போட்டான். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே,
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
திங்கள் அப்படி செவ்வாய் புதனுக்கு நாங்கள் வழுக்கிட்டாலுமே
ஓ உங்களுக்கு நான் போட்ட போயிடுவோம் கடைக்கு.
அதான் சில நேரங்களில் சொல்லிடலாம். அது சில நேரங்களில் ஒரு கிழமை நிற்கலாம், சில நேரங்களில் போயிட்டு திங்களோ செவ்வாயும் வழுக்கிடக்கூடிய சந்தர்ப்பமும் அமையலாமே.
இப்போ மழை காலங்களான மழையில் வந்தால் பார்த்து போவோம் நின்று.
ஓ இப்போ காரில் என்னுடைய பரவாயில்லை. இது இப்போ தெருவில் ஆட்டோவில் எல்லாம் பாருண்டா கொஞ்சம் கரைச்சல்.
ஆ என்ன வந்து வவுனியெல்லாம் நிற்கும்
ம்
டுக்கு டுக்குன்னு.
ஆனால் ஆட்டோவிலெல்லாம் பெரியல அது தெரியுமோ, இவ்வளோ தூரம் மூடையில அது இந்தியா குறைஞ்ச ஒரு கிளிநொச்சியோட திரும்பி வர வேண்டிய வரும் வீட்டு.
ஓ வர கஷ்டம் தூரம். மு முறுக்கு முறுக்கணும் முறுக்கு.
ஓ போட்டு முறுக்கு முறுக்கணும் முறுக்கணும் வச்சிடுற.
ஆ முறுக்கு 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 பிடிச்சா த பின்னுக்கு இருக்கிறாங்களா நித்தியா போயிடும்.
நீங்கள்லாம் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது.
ஆ
ஆனால் இந்த ஹைப்ரிட் காரை பற்றி நல்ல சிஸ்டம். இப்போ அந்த வெள்ளைக்கோட்டை தாண்டினோடனே சத்தம் போட்டு அந்த எல்லாம் மாதிரி சத்தம் போட்டு காட்டுது.
சத்தம் போடு வேணும்.
நல்ல சிஸ்டமாக செட் பண்ணி.
ஆனால் இந்த பெல்ட் போடுறதுக்கு ஒரு சத்தம் கொண்டு வச்சேன்னா இல்லை இருக்கும்
இல்லை அதுக்கும் அதுக்கும் சத்தம் போட்டுனா அதுக்கு சத்தம் போட்டு
அதுக்கு இருக்கு இந்த காருக்கு அந்த சத்தம் என்ன வேலை செய்யல போலங்க.
ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு, ஆனால் சத்தம் கேட்கும், ஆனால் கேட்கல.
இந்த எல்லா நேரங்களிலும் சரி என்ன ஏறினோன்னு மறந்துட்டவன்
அதுவும் தான் கொஞ்சம் இப்படித்தானே ஒரு சில யோசனைகளும் எங்களோட மனசில் வந்து வந்து போகும், அது எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் கண்டிப்பாக நாங்கள் சீட்டு வெள்ளட்டு வந்து
ஏறினோன்னா முன்னுக்கு இருக்கிறோன்னா டக்குனு பெல்ட்டை போட்டுருவோம் ரெண்டு பேரும் மறக்காம.
மறக்காமல் போட்டுருவோம்.
போலீஸுக்காரங்க எங்களை சரியான அக்கறை இவங்க பெல்ட்
ஓ எங்களில் பொதுவாக அவங்களுக்கு வந்து ரூல்ஸை வந்து கடைப்பிடிக்கிற கூட அவியல் மற்ற இந்த லஞ்சங்கள் வந்து வேண்ட குறைவு தானே.
கடை பிடிக்கும். அதான் இப்போ நாங்கள் போன உடனே மாதிரி இறக்கி எங்களுக்கு என்ன என்ன அதை விடத்துல ஆக்சிடென்ட் ஆகும்.
இப்போ
கனடாவில் வந்த ஆள் ஆக்சிடென்ட் நம்ம நிறைய பேர் வந்தேன்.
அதுவும் தான் மற்றது அக்கறையும் கூட ரபிக்சராக்கள். இப்போ ஜனாதிபதி மாற்றம் தானே, அதோட அந்த லஞ்சங்களும் வேண்டுறேன்ட்டு இது வரைக்கும் நான் அறியலை.
ஆ
அந்த அடிப்படையில் சந்தோஷம். முதல் என்று சொன்னால் ஓரளவுக்குண்டாலும் எந்த கண்ணூடாகவே நான் பார்க்குறேன். நான் கொஞ்சம் ஒரு சில பேர் வேண்டியிருக்கிறேன். ஆனால் இப்போ இப்போ நிறைய மாற்றங்கள் நாட்டில் மாறி இருக்கு.
நீங்கள் கொடுக்குற நீங்களோ வேண்டுற ஆக்களை விட கொடுக்குறாம்புல.
இல்லை இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகினா அது வேறு. ஏன்னா அவங்களுக்கும் தேவை தேவைகள் நிறைய இருக்குது தானே. அப்போ மற்றும்படி இது வரைக்கும் நான் இன்னும் கொடுக்கல.
வேறு என்ன கிட்ட போய் பார்ப்போம் விடாங்களேன்.
கிட்ட போய் பார்ப்போமே.
ம்.
டவுனுக்கிட்ட வந்துட்டோம் முடக்கு.
ரெண்டு கிலோமீட்டர்ல திரும்ப வேண்டி வரும்.
ஆட்டோ பார்த்து கூட்ஸ் அடி. இதுக்கு ரெண்டு பேரும் இருக்கிறான் மேடம். முடக்கி அடிச்சுட்டான்.
இந்த கோழி முட்டை மாதிரி கிடக்கு, லக்கோன் முட்டை மாதிரி கிடக்கா.
இதுக்கு ரெண்டு பேரும் இருக்கிறான். எங்களுக்கு மூணு பேர் தான் கொஞ்சம் மட்டை பண்ண இருக்கு.
நிற்கிறோம்
நாவலடி நாவலடியில் நிற்கிறோம். என்ன ஒரு கொஞ்சம்
நாவலடி என்று அங்கே மாலை சந்தியோ பருத்துற
இங்கே
இந்த சரியான இடமா விடாமப்பா எங்களுக்கு கொஞ்சம்.
விகாரை தாண்டி இங்கே நாவலடி வந்துட்டோம்.
ஆ நாவடி வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கிடக்கண்ணே.
அடுத்த ஓட்டமாவடி போயிட்டா சரி.
இளநீ எப்படி நல்லா இருக்கும்?
இல்லை நீ நல்லா கிடக்கான முத்தாமே கிடக்கு.
கொஞ்சம் டேஸ்ட் இல்லைக்கண்ணே. இன்னும் ஒரு ஒரு அரை மணி தேலம் மாதிரி காணும் போல கிடக்கு. நாங்கள் பற்றிகளோக போகிறோம் ஏன்னா உண்மையில பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் நாங்கள் இளநீ வண்டி குடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்
இளநீயும் வந்து கொஞ்சம் பரவாயில்லை.
ம் ம் ம்
இளநீ எல்லாம் கொஞ்சம் குடிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் களைப்பு தெரியாது என்ன,
கூலாக இருக்கு. பாண்டு இருக்காங்க.
கொஞ்சம் கூலாக இருக்கும்.
ம் கோழியெல்லாம் அன்றைக்கி இங்கே வேணும். ஊர்கோழி போடகு.
கோழி என்ன விலைன்னு தெரியல. இது என்ன ஒரு வித்தியாசமான சேவல் கிடக்கப்பா. இது என்ன கோழி கொத்துமோ?
கோழி என்ன விற்பனைக்கோ?
ஆ அம்மா கோழி விற்கவா? என்ன விலை எஞ்சோ? அம்மா கொஞ்சம்
சாவல் எவ்வளோ சாவல்?
இது என்ன இது என்ன கோழி அம்மா?
இது நம்ம வளர்ப்பு முட்டையில வச்சதான்.
ஊர்கோழி தான், ஊர்கோழி தான்.
ஓ உருப்பொழுதாமா?
ஆ இது என்ன பிரைஸ் அம்மா?
இது
இல்லை தெரியலையா? இது இது என்ன பேர் இந்த கோழி? இந்த இது சினுக்கோழின்னு சொல்றது இல்லைன்னு.
நாட்டுக்கோழி. இல்லை இல்லை, கோழி இல்லை, அது வேறு.
ஆ என்ன விலையில நிற்குது?
நாட்டுக்கோழி தான்.
இது வந்து ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறுவா.
இது வந்து மூவாயிரம்.
தனி எண்ணூறுரூவாவா மகள் சொல்லு. சரி நான் விதைக்க பார்ப்போம் அப்படின்டா போயிட்டு வரோம்.
ஆ சரி பாப்பா, சரி சரியா போயிட்டாங்கம்மா.
என்ன இதை பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட கார் அதெல்லாம் நாங்கள் பார்க் பண்ணினாங்க.
ம் ஓ
அப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி வரேன், பார்த்து பார்த்து.
சரியம்மா, ஓகே தான். பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே நிற்க போகிறோம், வந்துட்டோம். இதான் நாங்கள் தங்க போகிற கூட என்ன.
நாலு மணிக்கு வந்துட்டோம். நாலு மணிக்கு வந்து சேர்ந்துட்டோம். அழைச்சி போய் வந்துட்டோம்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகளை நான் சொல்லியிருப்பேன். நான் இன்டர்வியூலேயும் வந்து ஒரு பயணம் பண்ணான்னு சொன்னான்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் வந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் தான் நாங்கள் வந்த நாங்கள் வந்து வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாஸ்டர்கிட்ட விட்டால் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ஓ முறக்கட்டாஞ்சோன்னையில் நிற்கிறோமே.
வேணா உண்மைக்குமே நல்ல ஒரு பாஸ்டரும் நல்ல வரவேற்புலேருந்து எல்லாமே நல்ல மாதிரி கூட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா முன் இன்டர்வியூவில் சந்திப்பேன். சொந்தக்கார சொந்தக்காரன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இவங்களை தான்.
ம்
என்ன பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரம் ஒன்று இட நடுவில் கூட ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் நல்ல மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். என்ன
வந்து சேர்ந்துட்டோம். வேலைக்கு நாங்கள் நாலு மணிக்கு வந்துட்டோம். என்ன
இந்த சரியாக நாங்கள் எல்லா இடமும் கொஞ்சம் கொஞ்சம் இடங்களில் வந்து நின்று நின்று வந்தபடியாக கொஞ்சம் லேட்டான மாதிரியே இருக்குது.
ஓ நாங்கள் அவசரமாக தான் எப்படி நாங்கள் வந்து இங்கே ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்து ரோடு நாங்கள் இடையில நின்றுட்டு அப்படியே ஒரு நாலு மணிக்கு வந்துட்டோம்.
வரணுமெண்டா கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா வாங்க அந்த ஒய்ஃபுக்கு தான் கொஞ்சம் நித்திர தூக்கங்கள் சக்திகள் இரு கொஞ்சம் இருக்கிறபடியாக கொஞ்சம் ஃபார்மசிலையும் கொஞ்சம் மெனக்காட்டமே.
ஓ அதில் மருந்து பண்ணி வந்து குளிசை பண்ணி போடுறாரு.
நார்மலாகவே இப்போ இடையில கூட உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க தங்களோட அனுபவங்களை பற்றி. இப்போ என்ன செய்கிறேன் அப்போ அந்த ஒரு அடிப்படையில் நல்ல மாதிரி வந்து சேர்ந்துட்டோம்.
ம்
சாப்பாடு ஹோட்டலில் வந்து நாங்கள் போய் காலமதியம் சாப்பிட்ருந்தாங்க. கொஞ்சம் சாப்பாடு பகுதியிலும் கொஞ்சம் விலை குறைஞ்சிட்டேன் இந்த மாதிரி என்ன
ஓ பவுனியால் சாப்பிட்டாங்க பரவாயில்ல, நாலு பேர் சாப்பிட்டாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன்.
ஒரு அஞ்சு பேரும் சாப்பிட்ருந்தாங்க. நல்ல ஒரு நிறைஞ்ச சாப்பாடு, குறைந்த விலை,
இடியாப்பம் வடை. ஓ நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடு. இப்போ பார்த்தாலே தெரியும், எங்களை பார்த்தாலே தெரியும் சரியான மாதிரிக்கு ஒரு டல்லாக போய் இருக்கிறோம். சரியான மாதிரிக்கு அலுப்பாயிடுச்சு.
ஓ கொஞ்சம் காலையில் வேலைக்கிட்டானே நான் எல்லாம் வேலைக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பினான். அஞ்சு மணிக்கு வேலைக்கிட்டு தான்
அதான் ஆளுன்னா கால் பண்ணி அஞ்சு மணிக்கே ஒழுப்பிட்டு, ஆனால் நாங்கள் வெளுக்கடைக்க எத்தனை வரும்
ஏழு மணி தான் வந்துடுறாங்க. அஞ்சு மணிக்கு கிளம்பி வேலைக்கிட்டு எங்களோட வேலையை காலமே காலமே கூடிய வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்.
முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்ச ஒரு நாலு நாள் மாதிரி அஞ்சு நாள் மாதிரி நாள் நிற்போம் நினைக்கிறேன்.
ஓ வந்து நாங்கள்
உண்மையில் எங்களோட உறவுகள் கொஞ்சம் சப்போர்ட்டை தாங்கும். என்ன பார்க்குற உறவுகள்
சப்போர்ட்டை தாங்கோ மாதிரி நாங்கள் ரிங்கோ மட்டிக்குள்ளெல்லாம் நிற்போம். மற்றபடி இந்த வேறு இடம் பெருசாக அந்த அங்கே தாண்டி போகக்கூடிய மாதிரி இல்லை, அவ்வளோ இடங்களும் போக முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் நிற்போம்.
ஓ மெயினாக வந்து வந்த காரணம் வந்து அந்த ஜேர்மன் அந்த அம்மாக்கண்ட ஏற்பாடாலாம் வந்து நாங்களே.
சின்ன பிள்ளையோ. ஓ ஓ ஆமாம்.
இல்லைன்னா இப்போ நாங்கள் தனியாண்டா வந்துக்க மாட்டோம்,
நாங்கள் இது இப்போ வரணுமென்று நினச்சதானே இப்படி தான் ஒரு சில சூழ்நிலையில் வரைக்கலாம் வர முடியும். எங்களோட ஃபேமிலி யாராவது அவளுக்கு வருவோம்.
வர முடியும்.
இல்லாட்டி இப்படி இப்படி ஒரு சின்ன சின்ன சூழ்நிலை வந்தால் வந்து அப்படி வரானே.
ஆ இது சந்தர்ப்பங்களே அமைஞ்சா திடீரென எடுத்த ஒரு முடிவு தான்.
இது கூட ஒரு திடீரென்று ஒரு பயணம். இப்போ நீ கூட எதிர்பார்த்துக்க மாட்டேன் ரெண்டு இப்படி நாங்கள் வெட்டிக்குள்ளே வருவோம் மாட்டேன்.
கண்டிப்பாக எனக்கு ஒரு பெஸ்ட் டைம் ஒரு அனுபவம்னா நான் சொல்லுவேன்.
ஓ
பர்டிகுலருக்கு வந்தது உண்மையில் நிறைய நிறைய இடங்களை பார்க்கணுமென்ற எனக்கும் ஒரு ஆசை. ஆனால் வந்த வந்தது வந்து இவங்கண்ட அலுவலகம் தானே, ஜெர்மனில் இருக்கிற அம்மாக்கண்ட அலுவலகம் தான் வந்தது. அப்படின்ட்டு அவங்கண்ட அலுவலை முடிச்சுட்டு தான் நாங்கள் எங்களுக்கு டைம் இருந்தால் தான் நாங்கள் ஒரு சில இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ம் ஓ அதெல்லாம் வாகனம் எல்லாம் ஓடிக்கொண்டு வந்தால் பாதை ஒன்றும் வாழ தெரியாது. நான் தான் காட்டிட்டு
ஆ பார்த்தீங்களா, கூட்டி கூட்டிக்கொண்டு வந்த கேட்டாரு என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருக்கிறேன். இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு சொல்லலை, பாதை எனக்கு தெரியாது.
பாதை இல்லை அப்படியாண்டு இல்லை இல்லை அப்படி பாதை இல்லை ஒரு தக்கம் தெரியாதுன்னு பக்கத்தில் இப்போ நான் இப்போ அடித்து பார்த்து சொல்லணும் இல்லை வேணும்.
இல்லை உண்மைதானே. ஓ எங்களை வந்து லொக்கேஷன் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தபடியாக லொக்கேஷனை பார்த்து தான் வரக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ லொக்கேஷன் ஆமாம் இங்கே போவோம். ஆ
அந்த வகையில் சந்தோஷம். அந்த லொக்கேஷன் செட்டப் இல்லைன்னு சொன்னால் மட்டக்களப்புக்கு வந்திருக்க மாட்டோம், திரும்பி கொடியாத்துக்கு தான் போயிருப்பேன் போயிட்டேன்
ஓ லொக்கேஷன் செட்டப் பண்ணக்கூடிய இப்போ அந்த டைமுக்குள்ளே நான் வந்துட்டேன். வேணும் அது பிரச்சனை இல்லை. இப்போ அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி.
வந்துட்டு.
ஏன்னா இப்போ எங்கேயும் வந்து எங்கேயும் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது இந்த லொக்கேஷனில் இருக்கிறபடி.
ஓ லொக்கேஷன் இருக்கிறபடி எங்கேயும் போகலாம்.
ஏன் சரியாக அடித்தா சரியான இடத்துல கொண்டாந்து விடும்.
ம் விடும் கண்டிப்பாக.
அதுக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லணுமே. லொக்கேஷன் லொக்கேஷன் லொக்கேஷனுக்கு ஒரு அதில் ஒரு மேலே என்ன அதெல்லாம் ஒரு கடவுள்ன்ற ஒரு ஏற்பாடு தானே.
அதுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லிவிடும். ஏற்பாடு தானே, ஏற்பாடு தான், உண்மைதான்.
ஒரு காலங்கள் இன்னும் ஒவ்வொரு காலங்கள் போக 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 அதுக்குரிய புதிய புதிய நவீன இதுகள் வந்து உருவாகி கொண்டே இருக்குது.
ம் ம் உண்மையில் எனக்கும் மற்றது இன்னும் ஒரு வகையை நான் சொல்லணும். இதான் எனக்கு பெஸ்ட் டைம் வாகனங்கள் கொண்டு வந்தது இப்படி மட்டக்களப்பு மாவட்டம் எனக்கு ஒரு நார்மலாக தான் இருக்குது, ஒரு கிட்ட மாதிரி தான் இருக்குது பார்க்க போனால்.
நார்மலாக இருக்கு என்ன? ஆ
தெரியுமோ நான் நினைச்சது ஓரளவு கொஞ்சம் யோசிச்சேன் நான், நின்றாப்பா சரியான தூரம்னு சொல்கிறாங்கன்னு யோசிச்சது.
இல்லை கூடுதலாக என்ன டென்ஷன் வரேன்னா இப்போ மட்டக்களப்பு பண்ணாக்க தூரமான இப்போ கொழும்போட தூரமான இடம்.
ம்
ஆனால் அந்த பாதையை கூடிய இலகுவாக எங்களுக்கு வழியை காட்டி தந்தோன்னு இருக்க அது சரியா நாங்கள் அமர்த்தி கொண்டு இருக்கோம்.
இல்லை ஓ அதுக்கும் தான்.
என்ன
மற்றது பார்த்த பார்க்க போனால் ரோட்டும் கொஞ்சம் பரவாயில்ல தான், நல்ல ரோட்டுகளும் போட்டிருக்காங்க.
ரோடு ஓகே, நல்ல ரோடு தானே. இப்போ ரோடு வந்து நல்லா தானே.
ம்
சில சில இடங்கள்ல இந்த ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு மற்ற மாதிரி ரோட்டு ஒரு வெட்டுப்பட்டு கிடந்து இங்கே இந்த விகார இந்த பகுதிக்கு வரைகளை மற்றபடியெல்லாம் ஓகே நல்லா இருக்கு கிடக்கு.
அதுவும் இப்போ எங்கள் நாட்டை பொறுத்தளவில் கொஞ்சம் ஜனாதிபதியும் கொஞ்சம் மாற்றங்களானால் அதையும் கொஞ்சம் கொஞ்சம் பால் போட்டு முடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா வந்துடும்.
ம் சரி, என்னமோ என்னமோ பார்த்தீங்கன்னா இனிமேத்தான் நாங்கள் வந்துட்டோம் ரூமுக்கு அள்ளி எல்லாம் தோஞ்சிட்டு உடுப்புல மாற்றணும் நாங்களே. மாற்றிட்டு அடுத்த நாள் எப்படி அமைய போதோ நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் வந்து என்னென்ன செய்கிறோமோ எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்து கொண்டு கொண்டு இருப்போம்.
ம் உடனுக்குடனும் நாங்கள் பதிவு செய்வோம்.
கண்டிப்பாக
திரும்பி திரும்பி மரத்தை தான் பார்க்க தோணுது.
வாங்க, நல்ல டேஸ்ட் போடுங்க.
அங்களது இன்னும் இனிப்பாக்குறாங்க.
இனிப்பாக இருக்குமாங்க?
இப்போதான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் மட்டக்களப்புக்கு, அதாவது எங்களோட பாஸ்டர் வீட்டை வந்து நிற்கிறேன். இப்போ வந்து இன்னும் வழி என்ன போகணும் வந்து அப்படியே நிற்கிறோம். இப்போ வீடியோ முடிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்த வேலை பார்க்க போகிறோம். என்ன அப்போ உண்மையாகவே எனக்கு வேறு சரியான பசியாக இருந்தேன்னு சொன்னால் நாங்கள் காலமையெல்லாம் சாப்பிடல, ரைஸ் தான் சாப்பிடணும்.
ம்
அப்போ வந்தோடனே சும்மா தான் இந்த மரத்தில் செய்யுங்க மங்காஞ்சி பார்ப்போம்.
மாங்காய் காட்டு கொஞ்சம் தொங்குது அப்படி.
என்ன டேஸ்ட் அப்பா.
மாங்காய் மாங்காய் மாங்காய். ரியா என்ன இது?
மங்க மங்க மங்க
ரியா மாங்காய் என்ன? ம் ம் அது பிஞ்சு
அந்த அனுபவங்களை பற்றி சொல்லுங்க, உனக்கு இப்படி இருந்த அந்த மாதிரி.
அனுபவம் இந்த குடிசோ
உண்மையாகவே
குடிசோட சத்து உண்டு.
சரியான தூரமோ கிட்டவோ?
தூரம் தான், கொழம்போட தூரம். ஆ எந்த மக்க தெரியல பிறகு.
அப்போ தெரியல போடுங்க.
இங்கே ஸ்ரீலங்காவில் எழுபதுக்கு மிஞ்சி ஓடவே இல்லை.
நான் நித்திர தானே.
ஓடினா டிராபிக் பிடிப்பான்.
ம்
நாங்கள் எண்பது தொண்ணூறு
எனக்கு எனக்கு பார்க்க நாற்பதில் வந்து மேடம்.
எண்பது தொண்ணூறுல
நித்திர ஆனால் ஆளுக்கு ஒன்றும் தெரியல, அதான் பழக்கம்.
ம்
அதுதான். அப்போ சரி, நான் வந்துட்டு நான் பார்த்து கொண்டிருக்கணும். என்ன எங்களுக்குரிய
ம்
அதானோ.
வேலையில பார்ப்போம்.
ம்
அது இருந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
கொமெண்டில் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளைக்கு நாங்கள் அப்படியும் வர வர வீடியோவில் உங்களை சந்திப்போமே.
சந்திக்கக்கூடிய. ம் ஓகே.